மனோஜ் பாண்டியன் அவர்கள் திமுகவில் இணைஞ்சிருக்காரு.
அதுதாங்க நான் இப்ப முன்ன சொன்னதுதான் பழனிசாமியோட செயல்பாடு. அவர் அண்ணன் ஓபிஎஸ் கூட இருந்து அவர் ரொம்ப நாள் வெயிட் பண்ணது. நிறைய பேர் அதை தப்பாலாம் டிபேட்ல பேசுறாங்க. இன்னும் ஆறு மாசம் தேர்தல் இருக்கு, இப்ப ரிசைன் பண்ண, அதுக்கு முன்னாடி ரிசைன் பண்ணியிருந்தா தான் என்ன இருக்கு, என்ன தேர்தல் வந்துட போறா, இப்ப ஏதோ ஒரு தொகுதியில கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார். அப்படி அல்ல, அவர் பி எச் பாண்டியன் அவர்களுடைய மகன். பி எச் பாண்டியன் அவர்கள் அரசியல்ல ஒரு பெரிய ஆளுமையா இருந்தவர். அம்மா அவர்கள் பாராளுமன்ற குழு தலைவராகத்தான் இருந்தார். அது மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்றுல இருந்து மனோஜ் பாண்டியன் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர். அம்மா அவர்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு வழக்கறிஞர், சட்டமன்ற உறுப்பினர் அவர். இப்பொழுது அண்ணன் பன்னீர்செல்வம் கூட இருந்தாரு. பொறுத்து பொறுத்து பார்த்தார் பழனிசாமியுடைய அந்த ஒரு அட்ராசியஸ் பிஹேவியர், அடாவடித்தனமான பேச்சுகள், நடவடிக்கை, தலைமை பண்பே இல்லாதனால அவர் அங்க போனது எங்களுக்கெல்லாம் வருத்தம் அளிக்கிறது. அதை பேர் கூட சில பேர் சொல்றாங்க, நான் பார்த்தேன் தொலைக்காட்சியில தட்டுற மாதிரி தட்டுறாருன்னு. அப்படி இல்லை, அவரு போனதுக்கான காரணம் தெரியும்ல. அவரை தடுத்து நிறுத்த எங்களால் முடியவில்லை. அண்ணன் பன்னீர்செல்வத்தால முடியாமல் இருந்திருக்கலாம், அதனால அங்க போனாரு. போனதுக்கான காரணம் வந்து அது எங்களுக்கெல்லாம் அது ரொம்ப வருத்தம் அளிக்கிற விஷயம்தான். எப்படி அன்வர் பாட்சா போனப்ப அதான சொன்னேன், எங்க கூட இல்லைனாலும் வேற அணியில இருந்தாலும் அம்மாவின் தொண்டர்கள் என்கிற முறையில அவர்கள் திமுகவிற்கு செல்வது துரதிருஷ்டவசமானது. பட் அதுக்கு காரணம் பன்னீர் பழனிசாமியின் செயல்பாடுகள் தான் என்பதை நான் அந்த எல்லோருக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.